Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. கிருஷ்ணாய வாசுதேவாய ஹரயே பரமாத்மனே பிரணதக்லேசநாசாய கோவிந்தாய நமோ நமஹ. கலயே சுந்தராகாரம் சதைக பிரியதர்ஷனம் அஞ்ஞானநாசகம் தேவம் சத்குரும் முரளீதரம். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். சாய் டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் வரக்கூடிய வளர்பிறை துவாதசி பிருந்தாவன துவாதசி என்று அழைக்கப்படுவார்கள். அந்த பிருந்தாவன துவாதசி அன்னைக்கு துளசிக்கு கல்யாணம் பண்ணுவார்கள். துளசி வைணவ ஆலயங்களில் ஒரு பிரதானமான ஒரு புஷ்பம் அது துளசி. துளசி இல்லாமல் ஒரு காரியமும் பண்ண மாட்டார்கள். வைஷ்ணவர்களாக இருக்கட்டும், மார்தர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த துளசியை பிரதானமாக பூஜைக்கு வச்சுட்டு இருப்போம். எந்த ஒரு பிரசாதம் நைவேத்தியம் பண்ணினா கூட அதில் ஒரு துளசி இலையை போட்டுட்டு அப்புறம் தான் நைவேத்தியமே பண்ணுவாள். எல்லா இடத்துலையும் ஈஸியாக வளரக்கூடிய ஒரே செடின்னு பார்த்தா துளசி தான். நம்ம ஹிந்து சனாதன தர்மத்தில் எந்த வீட்டை எடுத்துட்டாலும் அந்த வீட்டில் கண்டிப்பாக துளசிக்குன்னு ஒரு இடம் இருக்கும். துளசி மாடம் கண்டிப்பாக இருக்கும். நம் முன்னோர்கள் துளசியை வீட்டில் வத்திக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய பழக்கமாக கடைப்பிடிச்சிட்டு இருந்தா. அந்த துளசிக்கு நித்தியம் நீர் விட்டு துளசி பக்கத்தில் ஒரு அகலில் விளக்கேற்றி வச்சு நாம் டெய்லி வடிக்கக்கூடிய அன்னத்தை துளசிக்கு நைவேத்தியம் பண்ணி அதை காக்காக்கு போட்டுட்டு சாப்பிட்றது அப்படிங்கிறது சுவாமிக்கு காமிச்சிட்டு துளசிக்கு காமிச்சிட்டு காக்காக்கு போடுறது அப்படிங்கிறத ஒரு பழக்கமாக வச்சுட்டு இருந்தா. ஏன்னா துளசி பகவானோட அம்சம், மகாலட்சுமியோட அம்சம். சில புராணங்கள் சொல்கிறது பாற்கடலை கடையிறப்ப துளசியும் லட்சுமியோட கூட வந்தா அப்படின்னுட்டும். ஆனால் துளசிக்கு பகவானை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை இருந்தது. ஆனால் மகாலட்சுமி அவளை செடியாக பண்ண வச்சு எப்போதும் பகவானோட இருக்கிற மாதிரி பண்ணினா அப்படின்ட்டு ஒரு வரலாறு சொல்கிறாங்க. இந்த துளசிக்கு ஏன் இவ்வளோ மகத்துவம்னு கேட்டால், அது பாற்கடல்லேருந்து வந்தவோ, அது மட்டும் இல்லாமல் அதில் அமிர்தத்தன்மை இருக்குது, அமிர்தம் இருக்குது அப்படிங்கிறதுனால துளசி ஒரு அருமருந்தாக இருக்குது. யாருக்காச்சும் வியாதி இருந்தால் துளசி தீர்த்தம் கொடுத்தா வியாதியே இருக்காது, வியாதி சரியாயிடும்.
தீராத வியாதியெல்லாம் தீர்க்கக்கூடியவள் துளசி மாதா. அப்படிப்பட்ட துளசி மாதாவை நித்தியமே நினைக்கணும். ஆனால் இன்று வந்து கார்த்திகை துவாதசி அன்னைக்கு துளசியை ஸ்மரித்தா ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லியிருக்கு. பகவான் கூட எப்போதும் கூடவே இருக்கக்கூடியவள் துளசி மாதா தான் ருக்மிணி பிராட்டியா அவதாரம் பண்ணினா அப்படின்னு ஒரு புராணம் இருக்குது. அதனால் வந்து துளசியே கிருஷ்ணனை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக ருக்மிணியா அவதாரம் பண்ணினா அப்படின்னு சொல்கிறான். பாத்ம புராணத்தில் பாதாள கண்டத்தில் பாதாள காண்டம்னு இருக்குது. அதில் வந்து சிவபெருமான் வந்து நாரதருக்கு துளசியோட பெருமையை எடுத்து சொல்கிறார். என்ன சொல்கிறாருனாக்க, யார் ஒருவன் துளசியை பற்றி அறிகிறானோ, துளசிங்கிற விஷயத்தை காதில் கேட்குறானோ, அவனுக்கு வந்து சகல ஜென்ம பாபங்களும் அவனை விட்டு போயிடுறது. துளசின்னு கேட்டாலே என்ன ஆகுதுன்னா சகல பாபங்களும் அவனை விட்டு போயிடுறது. அவன் வந்து ராதாகிருஷ்ணனையே அடையிறான். யார் வந்து இறந்து போனவர்களோட சடலத்தோட துளசி கட்டையை வச்சு எரித்தா அவர்கள் கிருஷ்ணன்ட்டையே போயிடுறா. தகனம் பண்ணுறப்ப அந்த உடலில் சம்மந்தப்பட்ட பாபங்கள், அந்த ஜீவன் பண்ண பாபங்கள் எல்லாம் வந்து எரிந்துடும். அது மட்டும் இல்லாமல் யார் ஒருவர் துளசி கட்டியை தொட்டுண்டே இருக்காலோ அவனுக்கு மோட்சம்தான் கிடைக்கும். கிருஷ்ணனே வந்து எதிர்க்க வந்து அவனை கைப்பிடிச்சு அழைச்சிட்டு போவான். எந்த ஒரு பிராமணன் தன் சமித்து கட்டோட இதை துளசி கட்டும் வச்சுன்னு இருக்கானோ அவன் ஹோமம் பண்ணுறப்ப அவன் அக்னிஹோத்திர பலன் ஜாஸ்தியாக இருக்கும் துளசியோடு சேர்ந்து பண்ணுறச்ச. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு வந்து 100 அக்னிஹோத்திர பலன் கிடைக்கிறது, 100 கோதானம் பண்ணுற பலன் கிடைக்கிறது. யார் ஒருவர் சமித்தோட துளசி கட்டும் வச்சிருந்தா. கிருஷ்ணனுக்கு நைவேத்தியம் பண்ணக்கூடிய அன்னத்தில் துளசியை போட்டுண்டு அப்புறம் வந்து எதுவாக இருந்தாலும் அதில் துளசியோட நைவேத்தியம் பண்ணணும்னு சொன்னாக்க அவனுக்கு என்னன்னு கேட்டாக்க ஒரு மேருமலை அளவுக்கு தானம் பண்ண பலன் அவனுக்கு கிடைக்கும். அதை பாருங்களேன், துளசியை போட்டு நைவேத்தியம் பண்ணுறதுனாலேயே மேருமலை இமயமலை அளவுக்கு அவனுக்கு புண்ணியம் கிடைக்கும், தானம் செஞ்ச பலன் கிடைக்கும்னு இருக்கு. அந்த துளசி குச்சி இருக்கு இல்லையா, அந்த குச்சியால் தீபம் ஏற்றினாக்க பல லட்சம் தீபங்கள் ஏற்றின பலன் கிடைக்கும். துளசியோட அந்த செடியோட குச்சி இருக்கு இல்லையா, அதனால் யாரும் பறிக்கலாம் கூடாது. காஞ்சி போன துளசியில் இந்த துளசி எதழ் இல்லாத ஒரு காஞ்சி போன ஒரு துளசி செடியிலேருந்து அந்த கட்டையை எடுத்து அதில் விளக்கு ஏற்றலாம். அதை அரைச்சி சந்தனம் மாதிரி யார் கிருஷ்ணனுக்கு சாத்துறாலோ அவன் ஈடில்லாத கிருஷ்ண பக்தன், கிருஷ்ண பரமாத்மா வந்து அவனுக்கு தன்கிட்ட வந்து அழைச்சிட்டு போயிட்டு இருக்கான். துளசி செடி இருக்கு இல்லையா, அந்த துளசி செடிக்கு அடியில் இருக்கிற மண்ணை குழைச்சி உடம்புல போட்டு சாத்தின்றோன்னு சொன்னாக்க அவன் 100 கிருஷ்ண பூஜை பண்ண பலன் அவனுக்கு கிடைக்கும்.
துளசியை ஆராதனை பண்ணி அர்ச்சனை பண்ணி புஷ்பங்களை அர்ச்சனை பண்ணாக்க என்ன அப்படின்னு கேட்டாக்க, அவன் எல்லா புஷ்பத்தாலையும் அர்ச்சனை பண்ண பலன் அவனுக்கு கிடைக்கும். யார் வந்து துளசியால் பகவானுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறாலோ அவர்கள் வந்து இந்த பூலோகத்தில் என்னென்ன புஷ்பங்கள்லாம் பூக்கிறதோ அத்தனை புஷ்பத்தினாலையும் பூஜை பண்ண பலன் துளசி இதழால் கிடைச்சிரும். துளசிக்கு எவ்வளோ மகத்துவம் பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லாமல் அவன் ஒரு கால் மரணம் அடைஞ்சால் கூட கிருஷ்ணன் கிட்ட தான் போவான். சிவபெருமான் சொல்கிறார், இதாச்சும் பரவாயில்ல, நீ போகிற வழியில் ஒரு நந்தவனம் இருக்குது, அதில் ஒரே துளசி செடிகளாக இருக்குது அப்படின்னு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நந்தவனத்தை கிராஸ் பண்ணாலே அவன்கிட்ட இருக்கிற சர்வ பாபங்கள் தோஷங்கள் நீங்கிறது. ஜஸ்ட் அதை கிராஸ் பண்ணுறப்பயே அந்த நந்தவனத்தில் துளசி நிறையா இருந்ததுன்னு சொன்னால் அதனாலேயே அவனுக்கு வந்து சர்வ பாபங்கள் நாசமாறுது, அவன் தோஷங்கள்லாம் போயிடுறது. எந்த ஒரு வீட்டில் வந்து துளசியை வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்காலோ அந்த வீட்டில் கிருஷ்ண பரமாத்மா ஆட்டோமேட்டிக்காக வாசம் செய்கிறான். அந்த வீட்டில் கிருஷ்ணன் ஒரு நபர். இது நான் சொல்லலுமா, சிவபெருமான் சொல்கிறார். எங்கேருந்தாவது காற்றுல வந்து துளசியோட வாசனை வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதை முகர்ந்தாலே அவனே பரிசுத்தமாயிடுவான். துளசி வாசனை எங்கேருந்தோ வருது, துளசி வாசனைன்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கே அவன் சுத்தமாயிடுறான். அதனால வந்து சிவபெருமான் நாரதருக்கு அடிக்கிட்டே போகிறார். இது மாதிரி இவ்வளோ குணங்கள் இருக்குப்பா துளசிக்குன்ட்டு நாரதருக்கு வந்து சிவபெருமான் சொல்கிறார். இதே பத்ம புராணத்தில் வந்து இன்னொரு இடத்துல முருகப்பெருமான் சிவனை பார்த்து கேட்கிறார். என்ன கேட்கிறார்னாக்க, எந்த தாவரத்திலேருந்து தெய்வபக்தி நல்லா வளர்றது, எந்த ஒரு தாவரத்தினால தெய்வபக்தியானது மேலே மேலே வளர்றது அப்படின்னு கேட்டதும் கிருஷ்ண பரமாத்மா சிவபெருமான் வந்து பதில் சொல்கிறார். கிருஷ்ண பரமாத்மா துளசி பிருந்தாதேவியை வந்து நீ வந்து கீழே போயிட்டு துளசியா வா அப்படின்னு அமிச்சார். எதுக்காக அப்படின்னு கேட்டாக்க, பித்ருக்களை திருப்திப்படுத்துறதுக்காக, அவங்களோட சேவைக்காக துளசியை அறிமுகப்படுத்தினார். சிவனே அந்த பத்மபுராணத்தில் சொல்கிறார், பித்ருக்களை நம்ம சிரார்த்தம் பண்ணுறப்ப திதி கொடுக்குறப்ப துளசியால் அந்த பிராமணர்களை பூஜை பண்ணினோன்னு சொன்னாக்கா அதனால பித்ருக்கள் சந்தோஷமாயிடுறா, அதுக்காக கிருஷ்ண பரமாத்மா அமிச்சார். துளசி இலை இல்லாமல் பண்ணக்கூடிய எந்த ஒரு காரியத்தையும் கிருஷ்ண பரமாத்மா ஏற்றுக்கிறதே கிடையாது. யார் ஒருவர் தினமும் துளசியினால் கிருஷ்ண பரமாத்மா பகவானை பூஜை பண்ணுறாலும் அவர்களுக்கு வந்து அவங்க தேடாமலே எல்லா புண்ணியமும் அவங்க வீட்டுக்கு வந்துடும். எப்படி வந்து கங்கா வந்து தன்னிட்ட குளிக்கிறவளை வந்து பரிசுத்தமாக்குறாளோ அதை மாதிரி நம்ம குளிக்கிற நீரில் துளசி அதை போட்டு குளிச்சோம்னு சொன்னாக்க கங்கையில் குளித்த பலன் கிடைக்கும். அவன் வந்து என்ன பண்ணுறான்னாக்க 3 லோகத்தையும் பரிசுத்தமாக்குறாளாம்.
தியானம் பண்ணணும் அப்படின்னாக்க துளசி செடி பக்கத்தில் உட்காந்து தியானம் பண்ணணும்னு சொன்னால் பலன்கள் ஜாஸ்தி. தியானம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க பசு மடம் பக்கத்தில் தியானம் பண்ணால் பலன்கள் ஜாஸ்தி சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து சுத்தமான இடத்துல உட்காந்து தியானம் பண்ணால் பலன் ஜாஸ்தி சொல்லியிருக்கு. ஆனால் பசுமடம் பக்கத்தில் பண்ணாக்க பலன் ரொம்ப ஜாஸ்தி சொல்லியிருக்கு. அதே மாதிரி துளசி மடம் பக்கத்தில் துளசி பக்கத்தில் ஜெபம் பண்ணணும்னு சொன்னாக்கா பலன்கள் ஜாஸ்தி சொல்லியிருக்கு. அதனால் துளசி செடி யார் வீட்டில் இருக்கோ, சிவபெருமான் சொல்கிறார், யார் வீட்டில் துளசி செடி இருக்கோ அவங்க வீட்டுக்கு யாரும் பில்லி சூனியம் ஏவல் ஒன்றும் வைக்க முடியாது, ஒன்றும் பலனே அளிக்காதான். யாரும் மறந்து வச்சுட்டா, சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, எங்கள் வீட்டுக்கு வந்து கெட்டது பண்ணி வச்சுட்டான், ஏவல் பண்ணி வச்சுட்டான், ஒன்றும் வேலையே செய்யாது. துளசி வீட்டில் இருந்தால், எந்த வீட்டில் துளசி இருக்கோ அவளை மீறிண்டு ஏவல் பிசாச்சம் ஒன்றும் வேலையே செய்யாது, ஒரு தீய சக்தியும் கிட்ட நெருங்காது சிவபெருமான் முருகனுக்கு சொல்கிறார். அதனால் கிருஷ்ணனுக்கு பூஜை பண்ண துளசியை யார் ஒரு டெய்லி சாப்பிட்றாலோ அவளுக்கு தீர்க்காயுசு இருக்கும், நோயே இருக்காது, பாபமும் விலகிடும் அப்படின்னு சொல்கிறார். அதனால் வந்து யார் ஒருவன் ஒரு தலத்தையாவது கிருஷ்ண பரமாத்மாவை ஒரு தலம் துளசி வச்சுட்டு ஒரே துளசியை வச்சுட்டு பூஜை பண்ணால் கூட அவன் வைஷ்ணவன் ஆயிடுறான். யார் துளசி தேவியை வந்து நீர் விட்டு நமஸ்காரம் பண்ணுறானோ ஆராதிக்கிறானோ அவனுக்கு ஜென்மாவே கிடையாது, மீண்டும் ஒரு முறை தாய்ப்பாலே குடிக்கிறது இல்லை அப்படின்னு. எப்படி அழகாக துளசி செடியில் இவ்வளோ மகத்துவம் இருக்குது. துளசி பூஜை பண்ணுறதுனாலேயே கிருஷ்ணனுக்கு பிரீத்தி வந்து நம் முன்னோர்கள் பித்ருக்கள் அவர் நல்ல கதி அடைஞ்சிட்றா, ஜனனமனம் இல்லாமல் ஆக்கிடுவா. அதனால் முருகா சண்முகா இதோட மகிமையை வந்து சொல்லி மாளாது, எக்கச்சக்கமாக இருக்குது, இதுக்கு முடிவே கிடையாது அப்படின்ட்டு சொல்கிறார். இதே பத்ம புராணத்தில் வந்து துளசி ஸ்தவ காண்டம்னு ஒன்று இருக்குது. அந்த காண்டத்தில் வந்து ஒரு சம்பாஷணை, துளசி ஸ்தவ காண்டபம்னு பேர். அது சமஸ்கிருதத்தில் இருக்குது, தமிழில் சொல்கிறோம். ஒரு சம்பாஷணை நடக்கிறது. ஒரு பிராமணர் வந்து வியாசரை பார்த்து கேட்குறார், நீங்கள் வந்து துளசியோட மகிமையை சொன்னேல், துளசியோட ஸ்தவம் அதோட பிரார்த்தனையை நீங்கள் எனக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டார். உடனே வியாசரை வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த பிராமணரை பார்த்து சொன்னார், இதே கேள்வியை துளசிட்ட எப்படி பிரார்த்தனை பண்ணணும் அப்படிங்கிற கேள்வியை வந்து சதானந்த முனிவர் அப்படிங்கிற ஒரு ரிஷிட்ட வந்து ஒருத்தர் கேட்ட, ஒரு சிஷ்யன் கேட்டால் அவரும் வந்து அந்த சதானந்த முனிவரும் கையை கூப்பிட்டு சொல்ல ஆரம்பித்தார். என்னன்னாக்க, துளசி அப்படின்னு நாமா சொன்னாலே போருமா, கிருஷ்ணா வந்து யார் துளசின்னு உச்சரித்தாலோ அவரோட பாவத்தை தொலைச்சிடுறா. துளசி செடியை கண்ணால் பார்த்தாலே போதும். நீ பூஜை பண்ணுறது அடுத்த விஷயம். துளசி செடியை கண்ணால் பார்த்தாலே போதும். கண்ணால் பார்த்தாலே கோதானம் பண்ண பலன் கிடைக்கும், பசுமாட்டு தியானம் பண்ண பலன் உங்களுக்கு கிடைக்கும். துளசியை பூஜை பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணுறவன் என்ன ஆயிடுறானாக்கா அவனே ஒரு விக்கிரகமாக மாறிடுறான். யார் ஒருவர் துளசிக்கு வந்து பூஜை பண்ணுறாலோ, அவர்கள் ஸ்தோத்திரம் பண்ணுறார்களோ, அவர்களே வந்து ஒரு விக்கிரகமாக பாடுறாரு. அவனை யார் துளசி அவனன்னு சொல்லக்கூடாது, அவரை எல்லாருமே பூஜை செய்வா. துளசியால் ஒருத்தன் யார் ஒருத்தர் ஒரு பக்தர் பூஜை பண்ணுறாருன்னு சொன்னாக்க அவரே வந்து ஒரு பெரிய ஞானி ஆயிடுவார். அவரை எல்லாரும் பூஜை பண்ணுவா, அந்தளவுக்கு யோக்கியமானவனாக ஆயிடுவான் அந்த கலியுகத்தில் அப்படின்னு சொல்கிறார். யமன் தூதர்கள் இருக்கா இல்லையா, யமனோட தூதர்கள் எல்லார் வீட்டுக்கும் போவாளாம். எந்த வீட்டுக்கும் போவா, அவளுக்கு பர்மிஷனே தேவையில்லை. ஒரு உயிரை எடுக்கணும்னு ஆசைப்பட டக்குன்னு அங்கே வந்துடுவா. ஆனால் எந்த வீட்டில் துளசி மாடம் இருக்கோ, துளசி செடி இருக்கோ, அந்த வீட்டுக்கு யமதூதர்கள் வரமாட்டார்கள். ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஒரு துளசி செடி வச்சுக்கிறது எவ்வளோ புண்ணியம் கொடுக்குது பாருங்க. அதனால் அவங்க வீட்டுக்கு யமதூதர்களை வரவே முடியல. ஏதோ ஒரு ஃபோர்ஸ் அவளை தடுக்கிறது தான். ஏன்னாக்கா இந்த துளசிங்கிறத வந்து கிருஷ்ணன் சம்மந்தப்பட்டது. கிருஷ்ணன் சம்மந்தப்பட்ட ஒரு வஸ்து இருக்கிற இடத்துக்கு யமன் தூதர்கள் எப்படி வருவா? கண்டிப்பாக விஷ்ணு தூதர்கள் தான் வரும், மோட்சம் தான் கிடைக்கும். யார் ஒருவர் இந்த துளசி ஸ்தவ ஸ்தோத்திரத்தை சொல்லி துளசியை பறிக்கிறானோ, துளசி கிருஷ்ணனை துளசியால் அர்ச்சனை பண்ணுறானோ, அவனோட பலன் வந்து பல லட்சம் மடங்கு அதிகமாகுதுன்னு சொல்கிறா. அந்த துளசி ஸ்தோத்திரத்தை தமிழில் சொல்கிறோம். என்ன சொல்கிறது அப்படின்னாக்க, ஹே முனிவர்களே, ரிஷிகளே, காந்தர்வர்களே, பாதாளோகிய வாசிகளே, இந்த கிருஷ்ணனையும் துளசியும் நன்னா பாடுங்கோ அப்படின்னு ஆரம்பிக்கிறது ஸ்தோத்திரம். இதை வந்து எவ்வளோதான் எத்தனை கோடி புகழ்ந்தாலும் இதோட சக்திக்கும் மகிமைக்கும் ஈடே கிடையாது. எவ்வளோ கோடி வார்த்தை போட்டு இதை துளசியை பற்றி பேசினா கூட, பூஜையை பற்றி பேசினா கூட இது வந்து அதுக்கு ஈடே ஆகாது. அந்த மகிமை கேசனோட சக்திக்கும் துளசியோட சக்திக்கும் அது ஈடே ஆகாது. கிருஷ்ணனோட அனுகிரகத்தினால பாற்கடலை கடையிறப்ப இந்த துளசியானது மகாவிஷ்ணுவோட சிரசை அலங்காரம் பண்ணிட்டு இருந்தது. அலங்காரமாக இருந்தாலும் தலை சிரசு மேலே இருந்தாலும், துளசி மாதா உனக்கு நமஸ்காரம். நீ வந்து விஷ்ணுவோட சரீரத்தில் உன்னை சாத்துற போது எல்லாரும் அதை பார்க்கறதுனாலே எல்லாரையும் நீ வந்து என்ன பண்ணிடுற அப்படின்னாக்க, எந்த ஒரு பகவானை பெருமாளை வந்து துளசியெல்லாம் அர்ச்சனை பண்ணி அதை பார்த்தோன்னு சொன்னாலே பரிசுத்தம் ஆயிடலாம், எல்லாருமே பரிசுத்தம் ஆக்கிடுற நீ அப்படின்னு சொல்கிறா. அப்புறம் நீ உன்னோட துளசி இதழ்களை வச்சு நான் வந்து கிருஷ்ணனை அர்ச்சனை பண்ணுற போது எனக்கு வந்து ஒரு குறையும் இருக்கிறதில்ல, உன் பாதுகாப்பில் சந்தோஷமாக இருக்கேன்.
உன்னை என்ன பண்ணினார் கிருஷ்ண பரமாத்மனாக்க, கோமதி நதிக்கரையில் உன்னை நிறைய நட்டு வச்சார். துளசி தேவியை உன்னை நட்டு வச்சா, அதனால ஒரு குறையும் இல்லை, உலகமே அதனால சேமமாக இருந்தது. கோபியர்களும் அந்த துளசியை எடுத்து பூஜை பண்ணினா ரசிச்சா, அதனால அவ்வளோ வசதியானவள் நீ. பிருந்தாவனத்தை ரொம்ப செழிப்பாக வச்சுட்டு இருந்த கம்சன் மற்ற ராட்சதர்கள்லாம் அழியறதுக்கு காரணமாக விஷ்ணுக்கு பக்க துணையாக இருந்து காரணமாக இருந்தவள் நீ தானம்மா அப்படின்றா. அப்புறம் துளசி மாதா, நீ சாமானியமானவள, நீ என்ன பண்ணின அப்படின்னாக்க, சரயூ நதிக்கரையில் வசிஷ்டர் பண்ண அட்வைஸ் பிரகாரம் ராமச்சந்திரமூர்த்தி துளசியை வந்து வளர்த்து பின்னாடி ராட்சசர்கள்லாம் அழித்தார். உன்னோட பிரபாத்திரம் என்னன்னு சொல்கிறது, வசிஷ்டர் சொன்னார் ராமர்கிட்ட துளசி பூஜை பண்ணுன்னு சொன்னார். ராமரும் துளசியை நட்டு வச்சு பூஜை பண்ணினாராம். அதனாலேயே ராவணாதிகள் மற்ற அசுரர்கள்லாம் வதம் பண்ணினார். அப்படிப்பட்ட துளசி உனக்கு நமஸ்காரம். அதான் துளசி ஸ்தவத்தோட தமிழாக்கம் நான் சொல்லிட்டு இருக்கிறது. அசோகவனத்தில் சீதா பிராட்டி ராமரை பிரிந்து இருக்கின்ற பொழுது அப்போ சீதா பிராட்டி துளசியே பூஜை பண்ண அதனாலேயே ராமச்சந்திரமூர்த்தி அவளுக்கு கிடைச்சா. அப்படிப்பட்ட நீ அவளுக்கு தெம்ப கொடுத்தவள் நீதானம்மா, உனக்கு நமஸ்காரம். அப்புறம் வந்து சிவபெருமானை அடையிறதுக்காக ஹிமகிரியில் பார்வதி தேவி உன்னை வணங்கினா, அதனாலேயே வந்து அவள் பார்வதி தேவி சிவபெருமானை அடைஞ்சா. அப்படிப்பட்ட துளசி மாதா உனக்கு நமஸ்காரம். அப்புறம் கயால வந்து கயா சாதனம் விசேஷமாக சொல்லியிருக்க. அந்த கயால பித்ருக்களை திருப்திப்படுத்துகிற பரிசுத்த வஸ்துவா நீதாமா இருக்க, உனக்கு நமஸ்காரம். ராமச்சந்திரமூர்த்தி துளசி மாதா உன்னை வந்து வளர்த்தார். லக்ஷ்மணன் உன்னை வணங்கினா, தண்டகாரண்யத்தில் சீதை வந்து உன்னை வளர்த்து பூஜை பண்ணினா உனக்கு நமஸ்காரம். உன்னோட துளசி மாதா உன் பெருமையை நான் ரொம்ப அறிவோம். ஏன்னா எப்படி வந்து கங்கை வந்து மூணு லோகத்துலேயும் பாய்ந்து எல்லாத்தையும் பரிசுத்தமாக்குறாளோ அதே மாதிரி சகல ஸ்தாவர ஜங்கம ஜீவர்களும் உன்னை வணங்குறதுனாலேயே பரிசுத்தமாயிடுறா. அதனால அந்த வானரராஜன் சுகிரிவன் கூட அந்த ரிஷிமுக பர்வதத்தில் உன்னை வந்து வாலியை கொல்றதுக்காக உன்னை பூஜை பண்ணி அதனாலேயே வந்து கிஷ்கிந்த ராஜ்யத்தை அடைஞ்சான், உனக்கு நமஸ்காரம். ஹனுமான் கூட லங்கைக்கு போகிறப்ப சமுத்திரத்தை தாண்டறதுக்கு முன்னாடி உன்னை பிரார்த்தனை பண்ணிட்டு கிளம்பினார், ராமராமன் சொல்லி கிளம்பினார். அதனால் அவர் போன காரியம் வெற்றிகரமாக முடிந்தது, அதனால உனக்கு நமஸ்காரம். துளசியை தொடுறதுனாலேயே சகல பாபங்கள்லாம் விலகிறது, பிரம்மஹத்தி தோஷம் அது கூட விலகிறது. அப்புறம் வந்து எல்லா ரிஷிகளும் ஞானிகளும் மகான்களும் பக்தர்களும் நாடக்கூடிய ஒரே இதழ் ஸ்தலம் அப்படின்னு பார்த்தா தலம்னு பார்த்தா துளசி தலம் தான். அப்படிப்பட்ட உனக்கு நமஸ்காரம். யார் ஒருவர் டெய்லி குளிக்கிறப்ப துளசி இலையை அதில் போட்டுட்டு ஸ்நானம் பண்ணுறாலோ அவர்களுக்கு வந்து கங்கா ஸ்நான பலனும் கிடைக்கும், அவன் பண்ண நிறையா பசுக்களை தானம் பண்ண பலனும் கிடைக்கும், நிறையா புண்ணியமும் கிடைக்கும். அப்படிப்பட்ட துளசி மாதா உனக்கு நமஸ்காரம். தேவிகளுக்கெல்லாம் ரொம்ப எல்லா தேவதேவிகளுக்கெல்லாம் ரொம்ப சிறந்தவள் நீ. ஹரியோட பகவான் கிருஷ்ணனோட பிராணவல்லவி, பார்க்கடலில் பிறந்தவள், எங்களை நமஸ்காரத்தை சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த துளசி வருது. துவாதசி அன்னைக்கு துளசியை யார் பிரார்த்தனை பண்ணிக்கிறாலோ அவளுக்கு கிருஷ்ணன் வந்து அவன் செஞ்ச பாபங்களெல்லாம் போக்கிடுறான். அப்படிப்பட்ட துளசி இந்த பிரார்த்தனை புஸ்தகம் வந்து தமிழாக்கம் கிடைக்கிறது. அதை வீட்டில் வச்சுட்டு இருந்தாலே விசேஷம். அப்படிப்பட்ட இதை டெய்லி பாராயணம் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ சொன்ன இது சான்ஸ்கிரிட்டில் இருக்குது, அப்படியே தமிழ்லேயும் இருக்குது. இந்த துளசி ஸ்தோத்திரத்தை டெய்லி சொல்கிறதுனாலேயே விசேஷம் அப்படின்ட்டு துளசியோட மகிமையை வந்து சொல்லிகிட்டு இருக்கான்.